இந்தியாவில் இன்னும் 25 ஆண்டுகளில் பெரும்பாலான இளைஞர்களின் இறப்புக்கு மாரடைப்பு நோயே காரணமாக இருக்கும் என மருத்துவ உலகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறிப்பாக தமிழகத்தில் இருதய நோய் சிகிச்சை மருத்துவமனைகளில் சிகிச்சைக்காக வருபவர்களில் 25% பேர் இளைஞர்கள்தான் என மருத்துவ நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இது குறித்த ஒரு சிறப்பு செய்தி தொகுப்பை பார்ப்போம்.
உலக இருதய நோயாளிகளில் 60% பேர் இந்தியர்களாக உள்ளனர் என்ற அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளது உலக சுகாதார நிறுவனம். புகைப்பிடித்தல், அதிகமாக மது அருந்துதல், அளவுக்கு அதிகமாக சாப்பிடுதல், உடல் உழைப்பு இல்லாமை, மன அழுத்தம் ஆகியவை மாரடைப்பிற்கு முக்கிய காரணம். கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு 40 வயதிற்கு மேற்பட்டவர்களே மாரடைப்பு நோய்க்கு ஆளாகி வந்த நிலையில் தற்போது 20 வயது இளைஞர்களை கூட மாரடைப்பு நோய் தாக்குவதாக ஆய்வு ஒன்றில் தெரிய வந்துள்ளது.
The best option is to exercise. நம்ம வீட்டில் சாப்பிடணும் as much as possible and fresh fruits, fresh vegetables, oil ரொம்ப கம்மி பண்ணணும். எஸ்பெஷலி ஃப்ரைட் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு having a lot of fresh fruits, fresh vegetables, avoiding junk food as much as possible and having physical exercise. எல்லா நாளைக்கும் டைம் சரி, ஸ்போர்ட்ஸுக்கு போகிறது டைம் கிடையாது யாருக்குமே, இல்லைனா ஜிம்முக்கு போகிறதுக்கும் தேவையில்லை. ஆனாலும் we must go for at least ஒரு வாக், ஒரு ஜாக். காத்தால எழுந்து ஒரு அரை மணி நேரம் நடக்க முடியும்னா அதுவே போதும்.
இன்றைய இளைஞர்கள் மத்தியில் இன்டர்நெட் என்னும் மாயை ஆட்டி படைப்பதால் உட்கார்ந்த இடத்திலேயே பணி, தவறான உணவு பழக்கம், அதிக மன அழுத்தம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதால் முன்பு முதுமையில் தாக்கிய நோய் இப்போது இளமையிலும் தலைகாட்டத் தொடங்கிவிட்டது. உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சி, பணியின் போது மன இறுக்கத்தை தவிர்த்தல் போன்றவற்றை பின்பற்றினால் மாரடைப்பு நோய் வராமல் தவிர்க்கலாம் என்பது உளவியல் நிபுணர்கள் கருத்து.
இந்த காலத்தில் ஸ்ட்ரெஸ்ஸோடைய லிமிட் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய வாழ்க்கை முறை, செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ப்ளஸ் ஜங்க் ஃபுட் ஆகட்டும், அண்ட் அந்த மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இருக்கும்போது உடனே எல்லாரும் பண்ணுறது வந்து ஒன்று ட்ரிங்கிங், இல்லை ஸ்மோக்கிங், இல்லை அவங்க வந்து தான் ஜாலியாக இருக்கதா நினச்சி ஏதாவது ஒரு தீய பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. இது எல்லாம் வந்து மன ரீதியாகவும் பாதிப்புகள் உண்டாக்கும், ப்ளஸ் உடல் ரீதியான பாதிப்புகளும் உண்டாக்கும்.
அன்றாட உணவில் சைவத்தில் காய்கறிகள், பழ வகைகளுக்கும் அசைவ உணவுகளில் மீன் வகைகளுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இவ்வாறு கடைபிடித்தால் இதயத்திற்கு இதமாக இருக்கும் என்கின்றனர் உணவு ஆலோசகர்கள்.
இப்போ சுகர் பேஷண்ட்ஸ் கூட சுகர் கண்ட்ரோலில் இருந்துச்சுன்னா டயட்டிஷியன் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி ஃப்ரூட்ஸ் எவ்வளோ அலவன்ஸ் சொல்கிறாங்களோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இப்போ other individuals are non diabetics, you can have 2 to 3 fruits, up to 200 to 300 grams of fruits ஒரு நாள் எடுத்துக்கிறதுல பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நம்ம ஜங்க் ஃபுட்ஸ்ன்னு சொல்கிறப்போ இந்த சுகரி பெவரேஜஸ்ன்னு சொல்கிறோம், ஆல் ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், இது வந்து நீங்கள் டயட்டில் வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். இப்போ இதுக்கு என்ன நம்மளுக்கு ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் இருக்குன்னா மோர் எடுத்துக்கலாம், that's a very healthy option. அதே மாதிரி இளநீரும் ரொம்ப நல்லது, இளநீர் நம்ம எடுத்துக்கலாம்.
வயது வித்தியாசம் இல்லாமல், அறிகுறி இல்லாமல் அமைதியாய் தாக்கும் மாரடைப்பை தடுக்க மின் துடிப்பு வரைவு எனப்படும் ECG மின் ஒளி இதய வரைவு, இதய காந்த ஒத்ததிர்வு வரைவு எனப்படும் MRI மற்றும் பல்வேறு இரத்த சோதனைகள் உள்ளன. இளம் வயதுதானே என்று பாராமல் இளைய தலைமுறையினர் உடலை பேணி பாதுகாப்பது காலத்தின் கட்டாயம். தந்தி டிவி செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜாவுடன் ரமேஷ்குமார்.